pure Nattukozhi channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நாட்டுக்கோழிக்கு கீரை கொடுக்குறோம். ஸோ வேக வச்ச கீரை கொடுக்குறோம். ஸோ அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை கொடுப்பேன், தென் அகத்திக்கீரை கொடுப்பேன், முருங்கைக்கீரை கொடுப்பேன், தண்டங்கீரை கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி கீரையை கொடுப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை 2 தக்காளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு கொஞ்சம் 2 பிஞ்சு மஞ்சள், ஸோ இந்த மாதிரி போட்டு மீடியமில் வேக வச்சு அப்படியும் போடலாம், இல்லைன்னா சாதத்தில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாம். ஸோ நான் என்ன பண்ணேன்னா நான் அப்படியே போட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால முட்டை போடுற திறன் அதிகரிக்கும். ஸோ நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். முக்கியமாக இரும்பு சத்து ரொம்ப அதிகரிக்கும், அயன் சத்து ரொம்ப கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கீரையை பாருங்கள் எப்படி வேக வச்சுருக்குன்ட்டு. ஸோ அதை வேக வச்சு எடுத்தது தான். ஸோ பாருங்கள், ஸோ அதில் தக்காளி போட்டிருக்கேன். ஸோ அந்த இலையெல்லாம் பாருங்கள் ஓரளவு மசிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயத்தையும் போட்டிருக்கேன், 2-3 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அந்த டஸ்ட்டை எடுத்துட்டேன், குச்சி மாதிரி இருந்ததை எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. பாருங்கள் அந்த இலை. ஸோ இலை நல்லா இருக்கா பார்க்க? ஸோ அந்தளவுக்கு மசிஞ்சிருக்கா? ஸோ இப்போ அந்த தக்காளிலாம் போடுறதுனால கொஞ்சம் அது எனக்கு ரொம்ப நல்லது. தென் அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுறதுனால அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, சளியும் பிடிக்காது. ப்ளஸ் இந்த கீரை கொடுக்குறனால இரும்பு சத்து அதிகரிக்கும். ஸோ அந்த கீரையை சாதத்துலேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறுமனையாக கொடுக்கலாம். நீங்கள் சாதத்தில் வரைய வச்சா நல்லா சாப்பிடும். ஸோ நான் வெறுமனையாக நான் கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்குறனால அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, இரும்பு சத்து நல்லா அதிகரிக்கும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.